ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்னென்ன சர்ப்ரைஸ் நமது ராசிக்கு காத்திருக்கு அப்படின்றத பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுமையாக இந்த வீடியோ பார்த்து நீங்க முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க. அப்பதான் உங்களுக்கு சுட சுட புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அது அமையும். ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க, வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் நான்காம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருக்க உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாருங்க. கூடவே வந்து பாகியாதிபதி ஒன்பது கூடைய குருவுடன் இணைந்து காணப்படுகிறார். பத்து கூடையவன் இன்றைய தினம் ஏழாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஒன்பதாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல புதன் சூரியன் சனியும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு நல்ல சுறுசுறுப்பான ஒரு உத்வேகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்களை நம்பி சில கூடுதலாக பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். அந்த பொறுப்புகளை நீங்கள் வந்து உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து நீங்கள் சிறப்பாக செயல்படுவதற்கு நீங்கள் தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. கூடுதல் பொறுப்புகளை தாராளமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் புதிதாக எந்த வேலையில் எடுத்தாலும் சரிங்க, நீங்கள் சுறுசுறுப்பாக துரிதமாக உங்க வேலையில முடிப்பீங்க. காரிய துரிதம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைறதுனால நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களால வந்து எடுத்தோம் முடித்தோம் என்று எல்லா வேலையிலும் சிறப்பாக முடிக்க முடியும். அந்த அளவுக்கு சிறப்பான யோகம் உங்களுக்கு கைகூடி வந்துள்ளது நண்பர்களே. இப்பொழுது உங்களுக்கு பெரிய பதவியிலும் தேடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கலாம். அல்லது சமுதாயத்தில் கூட உங்களுக்கு சில பதவிகள் கிடைக்கும். அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஏன்னா உங்க குழந்தைகள் அவர்களோட வேலையை வந்து கரெக்டாக பார்ப்பாங்க. குழந்தைகளுடைய பொறுப்புகள் என்னங்கிறத அவங்க உணர்ந்து செயல்படும் பார்க்கும்போது உங்களது குழந்தைகள் குறித்த எதிர்காலம் குறித்த பயமே உங்களுக்கு மனசுல விட்டு போயிருங்க. அதனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் காரணமாக நீங்கள் வந்து அதிகமான பெனிஃபிட்டை பெறுவீங்க. ஏன்னா உங்களுடைய அனுபவ அறிவு கண்டிப்பாக உங்க நீ எடுக்கக்கூடிய முடிவுல இருந்து க-, வெளிப்படும். அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. மற்றவங்க உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக உருவாகும். இன்றைய தினம் சில புனித ஸ்தலங்களுக்கு நீங்க போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. புனித யாத்திரைகள் போவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக காணப்படுகிறது. நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஆரோக்கியமாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சீக்கிரமாக வேலைகள்லாம் முடிப்பீங்க. அலுவலக பணிகள் அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய ரெஸ்ட் நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி தருங்க. வீடும் மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக மகிழ்ச்சியாக இருக்கும். அலுவலகத்துல நீங்க சிறப்பான ஒரு நல்ல கெத்தை பெற முடியுங்க. நல்ல மதிப்பு உங்களுக்கு கூடும்.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்க காரிய வெற்றிகள் மூலமாக புகழ் மற்றும் நல்ல செல்வாக்கான சூழல் அமையும் நண்பர்களே. உங்களுக்கு இன்னைக்கு பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க சிந்தனைகள் இருக்கக்கூடிய பெரும்பாலான குழப்பங்கள் எல்லாமே இன்னைக்கு நீங்கிவிடும். மனத்தெளிவு நிறைந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மாணவர்கள் வந்து உங்க ஆசிரியர்களுடைய ஆலோசனைகளை வந்து கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. நல்ல ஆலோசனைகள் இன்னைக்கு உங்க டீச்சர்ஸ் மூலமாக உங்களுக்கு கிடைக்குங்க. அதன் மூலமாக உங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்காக சில கூடுதல் பொறுப்புகள் கிடைக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் வந்து உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, கூடுதலாக உங்கள் மீது சில பொறுப்புகள் இருக்கு அப்படின்னா அது ஒரு சுமையாக நீங்கள் கருதாமல் அது நல்ல வாய்ப்பாக நீங்கள் கருதி நீங்க வந்து சிறப்பாக செயல்பட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நெகட்டிவான சிந்தனைகளை மனதிலிருந்து நீங்க ஒழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நெகட்டிவான சிந்தனைகள்ங்கிறது மனத்திற்கு ஒரு நோயாக மாறுங்க. அது மாறுறதுக்கு முன்னாடி அந்த நெகட்டிவான எதிர்மறை சிந்தனைகள் எல்லாத்தையுமே நீங்க அழி-, அழித்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் முழுமையான நல்ல மன நிறைவு பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அந்த மாதிரி தர்ம காரியங்கள் அல்லது நன்கொடைகள் கொடுக்கிறது போன்ற க-, காரியங்களை கூட நீங்க இன்னைக்கு ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதன் மூலமாக நிம்மதி கிடைக்கும். நீங்க வந்து கொஞ்ச காலமாக பணத்தை வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பணத்தோட முக்கியத்துவம் என்னங்கிறத நீங்க புரிந்து செயல்படுவீங்க. உங்களுக்கு நிறைய பணம் வந்து தேவைப்படுங்க. அந்த மாதிரி சூழல் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். இருந்தாலும் நீங்க வந்து சிறப்பாக சமாளிக்க முடியுங்க. அந்த தேவைகள் எல்லாத்தையுமே வந்து நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்க முடியும். இந்த தினம் எதிர்பாராத வகையில உங்களுக்கு அதிகமான நன்மைகள் காத்திருக்க நண்பர்களே. இந்த தினம் சில விஐபிகளை சந்திப்பீங்க. பிரபலமான சில சொசைட்டிலேயே பிக் ஷாட்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நபர்கள்லாம் சந்திக்கிறதுனால பல பிரச்சனைகளை நீங்க வெளிவரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகுங்க. நல்ல தகவல் உங்களுக்கு தொலைபேசி வழியாக வந்து சேரும். இந்த தினம் அரசியல்வாதிகள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காங்க அப்படின்னா அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூலம் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி எதிர்பாராத திடீர் நன்மைகள் உங்களுக்கு வந்து சேருங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு வேற லெவல்ல உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும் நண்பர்களே. நீங்க உங்க காதலருடைய பழைய தவறுகளை வந்து நீங்க அதை குறித்து பேசிட்டு இருக்க கூடாதுங்க. உங்க காதலர் செய்த சில தவறுகளை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கருத்து வேறுபாடுகள் இருந்தா கூட அதெல்லாம் நீங்க வந்து மறந்துட்டு உங்க காதலர் கூட இன்றைய தினம் நீங்க வந்து எந்த விதமான பழிவாங்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளாம இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி கடல்ல மூழ்கக்கூடிய ஒரு நல்ல யோகத்தை நீங்க பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய சில நகைச்சுவையான இயல்பு காரணமாக வீடு ரொம்ப ரொம்ப கலகலப்பாக சுறுசுறுப்பாக நல்ல சந்தோஷமாக இருக்கும் நண்பர்களே. அதனால உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்க துறை எதுவாக இருந்தாலும் சரிங்க, நல்ல பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு தருவீங்க. அதனால ஒரு ஒரு சிறந்த நாட்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. உங்க கூட பணிபுரியக்கூடிய சக ஊழியர்கள் கூட உங்க வேலைகளை பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு உங்க முதலாளி, உங்க உயர் அதிகாரிகள், சக ஊழியர்கள் என்ன எல்லாருமே உங்க வேலையின் தரத்தை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சிறப்பாக இன்னைக்கு வேலை பார்ப்பீங்க. எனவே உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபத்தை வியாபாரிகளும் ஈட்ட முடியும். அதனால அற்புதமான நாள் இன்றைய தினம். எந்த ஒரு விஷயமும் வந்து நீங்க எப்படி ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரியே நடக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே.
இல்லற வாழ்க்கையிலும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. ஏன்னா இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையானவர் உங்கள் மீது இன்னொரு முறை காதல் வயப்படக்கூடிய வகையில நல்ல ஒரு புரிந்துணர்வு இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகமான ஒரு நாளுங்க. அதனால தித்திக்கும் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான காரிய வெற்றிகள் சீக்கிரமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்கள் கோல்டன் கலர் யூஸ் பண்ணலாங்க. பொன்னிறம் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறதுங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் எயிட் எட்டாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் செய் செய்யக்கூடிய சில முக்கியமான செயல்பாடுகளில் அதிகமான வெற்றிகளை பெறும் போது உங்களுக்கு நல்ல தன்னம்பிக்கையை இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உருவாங்க. உங்கள் செயல்பாடுகள் உங்கள் சில முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய திறனில் இன்னைக்கு நல்ல மாறுதல் கிடைக்கும். அதனால உங்களுக்கு அனுபவ அறிவு மூலமாக நல்ல முடிவெடுக்கக்கூடிய திறன் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலை உங்களுக்கு அமையும் நண்பர்களே. உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான தருணங்கள் வந்து சேரும். உங்களுடைய குழந்தைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தையும் நல்ல திருப்தியும் கொண்டு வந்து தருங்க. பூசம் நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு இந்த தினம் நீங்கள் உங்க கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப முக்கியம். சில புனித யாத்திரைகள் போவதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல மதிப்பான கெத்தான சூழல் உங்க உத்தியோகத்திலும் இன்னைக்கு இருக்கிறது. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும், அனுசரிச்சு போங்க. ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாமே இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கி விடுங்க. இந்த தினம் உங்க சிந்தனையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான குழப்பங்கள் நீங்கிறதுனால நல்ல தெளிவான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். உங்க டீச்சர்ஸுடைய ஆலோசனைகள் பெஸ்ட்டாக கிடைக்கிறதுனால இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க. கூடுதலாக உங்களை நம்பி சில பொறுப்புகள் கிடைக்கும். அதை நீங்க சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். சேலஞ்சிங்கான பொறுப்புகள் கூட இருக்கலாம். நீங்க அதை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தெளிவான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.